வணக்கம். இன்று மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலினுடைய சிறப்பு என்ன? எங்கள் மாணவர் ஒருத்தர் சொன்னார், முந்தைய நாள் வைத்த பொங்கலை மாட்டுக்கெல்லாம் கொடுத்து மாட்டை மாட்டி விடுகிற பொங்கல் மாட்டுப் பொங்கல்னார் நகைச்சுவையார். அப்படி அல்ல. மாட்டுப் பொங்கலினுடைய சிறப்பு பசு. பசுவினுடைய சிறப்பு, பசு தெய்வத்திற்கு இணையானது. கோமாதா எங்கள் குலமாதா என்று விவசாயிகள் சொல்லுவார்கள். வளர்த்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் கொடுத்து விட்டாலும் பிறந்த வீட்டை நீ மறக்காத தெய்வம், வாய் மட்டும் இருந்தால் நீ பேசும் தெய்வம் என்று கவியரசர் கண்ணதாசன், பெரும் கவிஞன், தமிழகத்தில் பாரதிக்கு பிறகு யாரும் விஞ்ச முடியாத அளவிலே நிற்கிற கவிஞன், அப்படிப்பட்ட பெரும் கவிஞன், அவரை விஞ்சுவதற்கு இன்னும் யாரும் வரவில்லை என்பார்கள். அது வாலியாக இருக்கட்டும், வைரமுத்தாக இருக்கட்டும், பா விஜயாக இருக்கட்டும், நா முத்துக்குமாராக இருக்கட்டும், கபிலனாக இருக்கட்டும், கார்கியாக இருக்கட்டும், யாரும் அவரை விஞ்ச முடியாது. மகாகவி பாரதிக்கு பிறகு அவர்தான் தமிழ் இலக்கிய வரலாற்றில் என்று சொல்லப்படுகிற, திரைப்பட வரலாற்றில் என்று சொல்லப்படுகிற அப்பெருங்கவிஞன் சொல்லியிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட பெருங்கவிஞன் சொல்லுகிற அந்த பசு, மூன்று வகையான பசுக்கள் இருப்பதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. சுரபி, காமதேனு, நந்தினி. காமதேனு என்பது ஒரு பசு, சுரபி என்பது, நந்தினி என்பது. அதை ஒரு பொது அறிவுக்காக தெரிந்து கொள்ளுங்கள். மாட்டினுடைய சிறப்பு என்ன? இன்று நீங்கள் சிந்திக்க வேண்டியது எதை பற்றி? அதைத்தான் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன சிந்திக்கணும்? பசுவை பற்றி சிந்திக்க வேண்டும். காளை மாடு பற்றி, எருமை பற்றி, எருது பற்றி. பகடு என்று ஒரு வார்த்தை வருகிறது திருக்குறளிலே. எருது என்பதை பற்றி யோசியுங்கள். எருது எப்படி உழைக்கிறது? ஆண்மை நீக்கம் செய்யப்பட்ட காளை எருது வண்டியிலே பூட்டப்பட்டு உழைக்க, அப்படி உழைக்கிறது. மாடு மாதிரி அடி வாங்குறியே, மாடு மாதிரி உழைக்கிறியே என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆகவே மாட்டை பற்றி, பசுமாட்டை பற்றி யோசியுங்கள். பசுவினுடைய மாட்டினுடைய சிறப்பு என்ன? அதற்கு வால் இருக்கிறது, ஆனால் அது யாருக்கும் வாலாய் இருப்பதில்லை. அதனுடைய மடியில்தான் பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கிறார். மாட்டுத் தொழுவம் அசிங்கமானது என்று சொல்லுவீர்களேயானால், அசுத்தமானது என்று சொல்லுவீர்களேயானால், மனித சுத்தத்தை, மனிதர்களை சுத்தப்படுத்திய இயேசுவுக்கே மாட்டு தொழுவத்தில் தான் பிறப்பு. பாற்கடல் அங்குதான் இருக்கிறது. பசுவின் மடியில்தான் பாற்கடல் இருக்கிறது. பெண் குழந்தை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் கூட பசு கர்ப்பமாக இருக்கிற பொழுது எங்களுக்கு பெண்தான் வேண்டும் என்கிறார்கள் அந்த விவசாய பெருமக்கள், மாட்டு உரிமையாளர்கள். ஆகவே பெண்ணை போற்றுவது விலங்கினத்தில்தான். அதற்கு ஒரு வியாபார நோக்கம் இருக்கிறது என்று நினைத்தால் கூட அதிலே ஒரு சிறப்பு, பெண்ணுக்கு உயர்வு பசுவினத்தில்தான். இப்படி பசுவை பற்றியெல்லாம் யோசியுங்கள். பசுவினுடைய உடல் அமைப்பு பற்றி படித்து பாருங்கள். என்ன தவறு? மாட்டுப்பொங்கல் அன்றைக்கு பசுவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? பசுவினுடைய மேல் தாடையில் முன் பற்கள் கிடையாது, அது ஒரு சிறப்பு. அதனால்தான் அசை போடுவது அதற்கு எளிதாக இருக்கிறது. இந்த இடத்துல இந்த முன் பற்கள் இருக்கிறது இல்லையா மேல் தாடையில், அது பசுவிற்கு கிடையாது. அதை டென்டல் பேட் என்று சொல்லுவார்கள். நீங்கள் கால்நடை மருத்துவர்களிடம் விசாரித்து பாருங்கள். இன்று நீங்கள் கால்நடை மருத்துவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். அவர்களை போய் சந்தித்து அவர்களை பாராட்டி சொல்ல வேண்டும். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கு தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக அது குறித்த சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் கால்நடை மருத்துவ அறிவியலுக்கென்றே பல்கலைக்கழகம் இருக்கிறது. கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் 4 இருக்கின்றன. திருநெல்வேலி, தஞ்சாவூர், நாமக்கல், சென்னை. பாண்டிச்சேரியிலும் ஒரு கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்கிறது. அதன் சிறப்புகள் குறித்து யோசித்து பாருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மாடு குறித்து, பசு குறித்து யோசியுங்கள். அதனுடைய வயிற்றில் 4 அறைகள் உண்டு. நம்முடைய வயிற்றில் ஒரு அறைதான் உண்டு. அந்த ஒரு அறையை வைத்துக்கொண்டு நம்முடைய வயிறு நம்மை படுத்துகிற பாடே தாங்க முடியவில்லை. ஆனால் மாடு 4 அறைகள் உள்ள வயிற்றை வைத்துக்கொண்டு அளவாகத்தான் சாப்பிடுகிறது, அதிகமாக உழைக்கிறது. குறைவான சாப்பாடு, அதிகமான உழைப்பு, அதுதான் மாட்டினுடைய சிறப்பு. அதை நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். ஆமாம், உணவு குறை என்றுதான் எல்லா மருத்துவர்களும் சொல்லுகிறார்கள். நீங்கள் போய் பேசி பாருங்க. நல்ல சக்தியுள்ள உணவா, தரமான உணவா சாப்பிடுங்க, ஆனால் குறைவாக சாப்பிடுங்க. ஏனென்றால் எல்லா மருத்துவர்களும் சொல்லுவது, தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த நீரிழிவு நிபுணர் மதிப்பிற்குரிய பெரியாண்டவர் என்கிற மருத்துவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நம்ம சராசரியாக சாப்பிட்றது நம்முடைய தேவையை விட பல மடங்கு அதிகமான கலோரி உணவை தான் நம்ம சாப்பிட்றோம். சராசரி மனிதருக்கு, அதீதமாக உழைக்கிறவருக்கு வேற, உடல் உழைப்பு அதிகமாக இருப்பவருக்கு வேறு, அது வேறு. கடுமையான உடற்பயிற்சி செய்கிற விளையாட்டு வீரர்கள், மூட்டை தூக்குகிற சகோதரர்கள், கடுமையான உடல் உழைப்பு செய்கிற தொழிலாளர் பெருமக்கள். பாரதிதாசன் சொல்லுவாரே, செக்கச் சிவந்த சூரியனே தொழிலாளியின் உள்ளங்கை போல் நீ சிவந்திருக்கிறாய் என்பார் பாரதிதாசன், கவிஞர், பெருங்கவிஞர், புரட்சி கவிஞர். அது வேறு. அவர்கள் அதிகமாக சாப்பிடட்டும், நன்றாக சாப்பிடட்டும். ஜெயகாந்தன் சொல்லுவார், உலகிலே அப்படியே கறிகளை அள்ளி கொட்டுவது போல தொழிலாளிகள் சாப்பிட வேண்டும் என்பார். அது வேறு. ஆனால் இந்த மாட்டுப் பொங்கல் அன்று நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், மாடு நமக்கு ஒரு முன்னுதாரணம். எப்படி அளவாக சாப்பிடுகிறது, பசிக்கு மேல் சாப்பிடாது, கடுமையாக உழைக்கிறது, அதுதான் சிறப்பு. 4 அறைகள் கொண்ட வயிறு, அது குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்பொழுதுதான் இணையதளம் என்பது நமக்கு இருக்கிறது, அதை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாட்டுப் பொங்கல் அன்று என்ன சிறப்பு? மாட்டுக்கு நிறைய பொங்கல் கொடுத்துடக்கூடாது, அதுதான் முக்கியம். அப்புறம் அசிடோசிஸ்னு ஒரு வியாதி வந்துடும் மாட்டுக்கு. அளவாக தான் பொங்கல் கொடுக்கணும். என்ன நம்ம அது குறித்து யோசிக்கணும்னா, அந்த பாலினுடைய சிறப்பு, அதையும் கால்நடை மருத்துவர்களிடம் கேட்டு பாருங்கள். பால் பரிபூரண உணவு. சில தவறான தகவல்களை சில பேர் பரப்பி வருகிறார்கள். பால்னால வம்பு வரும், பால்னால உடல்நல பிரச்சனை வரும். கிடையவே கிடையாது. நீங்கள் கால்நடை மருத்துவர்களை கேளுங்க, மருத்துவர்களை கேளுங்க. பால் ஒரு பரிபூரண உணவு என்பதில் எந்த இரண்டு கருத்தும் கிடையாது. அதுதான் சுப்ரீம் ஃபுட். எது? சூப்பர் ஸ்டார் யார்? ரஜினி. சூப்பர் ரைட்டர் யார்? ஜெயமோகன். சூப்பர் ஃபுட் எது? பால் தான். அதில் என்னைக்கும் மாற்றம் கிடையாது. மதிப்பிற்குரிய கலைஞர்கள் ரசிகர்கள் சொல்லுவது மாதிரி சூப்பர் ஸ்டார்னா அது என்னைக்கும் அவர் தான். அந்த மாதிரி சுப்ரீம் ஃபுட்டு, சூப்பர் ஃபுட் எது, சூப்பர் ட்ரிங்க் எது? பால் தான். அதில் எந்த இரண்டு கருத்தும் கிடையாது. எனவே தான் பசுவினுடைய சிறப்பு வைரமுத்து அவர்கள் சொன்ன மாதிரி, இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும். அந்த சிறப்பு மனிதனுக்கு கிடையாது. நீ செத்தா வெறுங்கூடு, மீன் செத்தா கருவாடு என்று வைரமுத்து சொல்லுவார். ஆகவே பசுவை பற்றி இன்று யோசியுங்கள். இன்றைக்கு போய் பசு தரிசனம் பண்ணுங்க. மாநகரத்து மக்களுக்காக தான் சொல்லணும், பசு தரிசனம் பண்ணுங்க. ஏன் மாநகரத்து மக்கள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எங்கே பசு தரிசனம் பண்ணுறாங்க? பஸ் தரிசனம் பண்ணுவாங்க. அது இல்லைன்னா மாநகரம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். அது பஸ் தரிசனம், அது வேறு. நீங்களா விருப்பப்படலைன்னா கூட பஸ் உங்கள் முன்னாடி வந்து நின்று தரிசனம் கொடுக்கும். ஆமாம், நிற்கிற இடத்துக்கு தான் வந்து பஸ் தரிசனமே கொடுக்கும். அதுவும் பயணிகள் எங்கே ரொம்ப நிற்கிறாங்களோ அங்கே கொடுக்காதான், கொஞ்சம் தள்ளி போய் தான் கொடுக்குமா. நம்ம ஓடி போய் தான் பஸ் தரிசனம் பண்ணணும். அது வேறு, அது வேறு. ஆனால் பசு தரிசனம், பசுவை கும்பிடு, தயவு செய்து வழிபடு என்று சொல்லுவதில் எந்த தவறும் இருக்காது. ஏனென்றால் அந்த பாலினுடைய சிறப்பு, பாலினுடைய சுவை.
பாலினுடைய நியூட்ரிஷனல் கண்டென்ட், குழந்தைக்கு அது தருகிற அந்த அற்புதமான ஒரு சந்தோஷம், அந்த உணவின் மூலமாக வருகிற சந்தோஷம், இதையெல்லாம் நீங்கள் தயவு செய்து யோசித்து பாருங்கள். மாட்டுப் பொங்கல் அன்று பால் குறித்து யோசியுங்கள். ஒரு காலகட்டத்திலே நாம் பால் உற்பத்தியிலே தன்னிறைவு அடையாமல் எவ்வளவு சிரமப்பட்டோம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO ஒரு சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இவ்வளவு பால் குடிக்க வேண்டும் என்று இருந்தது, இருக்கிறது. அப்பொழுது பால் இல்லை. இப்பொழுது பாலிலே நாம் தன்னிறைவு பெற்று விட்டோம். பால் உற்பத்தியிலே ஆவின் ஊழியர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஆவின் நிறுவனத்திற்கு, ஹாட்சன் அல்லது ஆரோக்கியா போன்ற நிறுவனத்திற்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும், பாராட்டு சொல்ல வேண்டும். இன்னும் பல தனியார் நிறுவனங்கள் இருக்கின்றன, நாம் அதற்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் இதற்கெல்லாம் மூலம் யார் தெரியுமா? பொறியியல் நிபுணர் குரியன் அவர்கள். குஜராத்திலே அவர் அற்புதமான சாதனையை நிகழ்த்தி காட்டினார். அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு பாலிலே நாம் தன்னிறைவு அடைந்திருக்கிறோம். பால் பவுடர்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பேர்? அமுல் அப்படிமா. அமுல் பால் பவுடர். அமுல்னா என்ன? ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட் தான் அமுல். ஆனந்த் என்பது குஜராத்திலே இருக்கிற ஒரு ஊரினுடைய பெயர். இன்றைக்கு அங்கே இர்மா என்ற ஒரு கல்வி நிறுவனம் இருக்கிறது, இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரூரல் மேனேஜ்மெண்ட் ஆனந்திலே தான் இருக்கிறது. அற்புதமான நிறுவனம். அது குறித்தெல்லாம் நீங்கள் இன்று தயவு செய்து இணையதளத்திலே தேடி பாருங்கள். மாட்டுப் பொங்கல் என்று விடுமுறை என்று பேசாமல் இருந்து விடாதீர்கள். மாட்டிற்கு நன்றி மனத்தில் மட்டும் நினைத்தால் போதாது. இன்று பசுவை தரிசனம் செய்யுங்கள், வழிபடுங்கள், கொண்டாடுங்கள். ஒரு தவறும் கிடையாது. நரசிம்மராவ் அவர்கள், மதிப்பிற்குரிய முன்னாள் பிரதமர் அவர்கள், பல்வேறு மொழிகளை தெரிந்த நிபுணர், பல்மொழி வித்தகர். அவர் வெளிநாடு போன பொழுது அந்த அமைச்சர் சொன்னாராம், வெளிநாட்டு அமைச்சர், we respect trees and animals என்றாராம். உடனே நரசிம்மராவ் அவர்கள் பெரும் வித்தகர் சொன்னாராம், you respect trees and animals but we worship trees and animals என்றாராம். நீங்கள் விலங்குகளை மரங்களை மதிக்கிறீர்கள், நாங்கள் வழிபடுகிறோம் என்றாராம். எனவே வழிபடலாம், ஒரு தவறும் கிடையாது. விவசாய பெருமக்கள் வழிபடுவார்கள். இன்றைக்கு உழவு மாடுகளை குளிப்பாட்டி வழிபடுவார்கள், அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நம்மை போன்ற நகரத்து மாந்தர்கள், நேரடியாக மாடு வைத்திருக்காதவர்கள், விவசாயத்தை நேரடியாக ஈடுபடுத்தி அந்த தொழிலே இல்லாதவர்கள் இன்றைக்கு மாட்டுப் பண்ணைக்கு போக வேண்டும். மாடு வைத்திருக்கிறவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும், மாட்டை வழிபட வேண்டும், கும்பிட வேண்டும். அகத்திக்கீரை கொடுக்கலாம் பசுவிற்கு. நாங்கள் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தோம், கோயிலில் ஒருத்தர் அகத்திக்கீரை விற்றுக்கிட்டு இருந்தார்.
பக்கத்திலே கொஞ்சம் தூரத்தில் மாடு இருந்துச்சு. நாங்கள்லாம் அகத்திக்கீரை வாங்கி வாங்கி அந்த மாட்டு கொடுத்தோம். அப்புறம்தான் தெரிஞ்சுது அந்த மாடு யாருதுன்னா அகத்திக்கீரை விற்கிறவரோடது. இது எப்படி இருக்குது பாருங்க. சரி, அப்படியாக இல்லாமல் அகத்திக்கீரையை மாட்டிற்கு வாங்கி கொடுங்கள். குரியன், அந்த பொறியியல் நிபுணர் குரியனை பற்றி நினைத்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி படித்து பாருங்கள். எப்படியெல்லாம் அவர் இந்த தேசத்தினுடைய பால் உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்கு சிரமப்பட்டார், ஜெயித்தார் என்கிற கதையை நம்முடைய இளைய தலைமுறைக்கு சொல்லுங்கள். அதனால்தான் இளைய தலைமுறை செழிப்படை. மாட்டு பொங்கல், இன்றைக்கு மாட்டுக்கு பொங்கல் கொடுக்கிறது அப்படின்னு குறுகிய தகவலோடு நின்று விடாதீர்கள். அது மிக மிக வித்தியாசமான தகவல். என்னது மாட்டுப் பொங்கலினுடைய அடிப்படை, அதனுடைய மூலம், எப்படி இந்த தேசம் பால் உற்பத்தியிலே தன்னிறைவு பெற்றது, மில்க் டே என்றால் என்ன, பால் தினம் என்றால் என்ன, எப்படி அது சிறப்படைந்தது, அதுதான் மாட்டுப் பொங்கலினுடைய சிறப்பு. கிராமத்துக்கு செல்லுங்கள், மாடு வைத்தவர்களுடைய வீடுகளுக்கு செல்லுங்கள், தைரியமாக அவங்க அழைச்சாலும் சரி அழைக்கலனாலும் சரி செல்லுங்கள். எப்படி இருக்கிறது அந்த மாட்டினுடைய தொழுவம்? மாடு பல நகரத்து குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு மாடினோட அமைப்பே தெரியாது. மாடு எப்படி சாப்பிடுது, என்ன சாப்பிடுது, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜேசி குமரப்பா அவரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அவர் தான் சொன்னார், மாடு அதிகமாக பயன்படுத்த வேண்டும், டிராக்டரை வைத்து மாட்டை புறந்தள்ளாதீர்கள், டிராக்டர் மாடு மாதிரி நிலத்தை உழும், ஆனால் மாடு மாதிரி டிராக்டர் சாணி போடாது. சாணி மிகப்பெரிய ஒரு வரம். பஞ்சகவியம் என்கிறோமே, மாட்டினுடைய சாணி, சிறுநீர், பால், தயிர், நெய் இதையெல்லாம் கலந்து பஞ்சகவியம் செய்கிறோமே. மாட்டினுடைய சாணி எப்படி அற்புதமான ஒரு ஆன்டிசெப்டிக் தெரியுமா? அதை வைத்துத்தானே நாம் நம்முடைய வீட்டை மெழுகிக் கொள்ளுகிறோம் கிராமத்தில். It's a great antiseptic என்று கால்நடை மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். பசுவனோட சாணம், அதை வச்சு தான் மெழுகுவோம், என்ன மணமாக இருக்கும். அதை மாநகரத்து நகரத்து இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். கிராமத்துக்கு போங்கள் இன்று, தயவு செய்து காரணம் சொல்லாதீர்கள். அதனால் இதனால் இதை ஒரு விடுமுறையாக எடுத்துக்கொண்டு வேறு வேலை செய்யாதீர்கள். If you are interested in doing a thing, you will find out the ways and means to do that. If you are less interested in doing a thing, you will find out reasons why you are not doing என்று உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இளைய தலைமுறையே, இன்று கிராமத்துக்கு செல், தயவு செய்து பசு மாடு இருக்கிற வீடுகளுக்கு செல்லுங்கள்.
பாருங்கள் என்ன நடக்கிறது, எப்படி மாட்டை பராமரிக்கிறார்கள், பசுவை எருமையை எப்படி பராமரிக்கிறார்கள் பாருங்கள். நாய் குறித்து உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நாய் இல்லாத மாநகரத்து வீடுகள் இன்றைக்கு குறைவு. மாநகரத்து நகரத்து இளைய தலைமுறையை தயவு செய்து இன்று இந்த மாட்டுப் பொங்கல் என்று ஒரு விடுமுறையாக நினைக்காமல் மாடு எப்படி பராமரிக்கப்படுகிறது, அது அசை போடுவது என்ன அழகு பாருங்கள், அந்த வால் ஆட்டுதல் என்ன அழகு பாருங்கள். எங்காவது பூச்சி உட்கார்ந்து கடிக்க நினைத்தால் அந்த வால் சுருண்டு வந்து அந்த பூச்சியை அடிக்கிற அழகை பாருங்கள், வாலினுடைய பயனை பாருங்கள். பால் கறக்கும் பொழுது பாருங்கள் எப்படி கறக்கப்படுகிறது. கறந்த பால் போன்ற மனது என்று பாலகுமாரன் அவர்கள் எழுதுவாரே, அதை படித்து பாருங்கள். அந்த கறந்த பால் போன்ற வெள்ளை நிறம், அந்த பாலினுடைய சுவை, பால் எப்படி கறக்கப்படுகிறது. குத்துக்கால் போட்டு அவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கிறானே அந்த பால் கறக்கிற நம்முடைய சகோதரன், நம்மால் அப்படி குத்துக்கால் போட்டு உட்கார முடியுமா? அப்படி உட்கார முடியாமல் போனதுனால தானே நம்முடைய கழிவறையை வேறு விதத்திற்கு மாற்றி இருக்கிறோம். அப்படியே சேர் மேலே உட்கார்ற மாதிரி தானே நம்ம கழிவறை இருக்குது. குத்துக்கால் போட்டு நம்மளால் உட்கார முடியலையே. அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், உடல் நிலை அப்படி இல்லையே, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லையே. அதையெல்லாம் பாருங்கள், பார்க்க வேண்டும். அந்த சாணத்தினுடைய மணம், ஆமாம், சாணத்தினுடைய நறு மணத்தைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். நல்ல மாட்டினுடைய பசுஞ்சாணத்தும் நல்ல மணக்கும். அதற்கு ஏதாவது உடல் வியாதி வந்து அதுக்கும் காரணம் நம்மளுடைய தரமில்லாத சில உணவுப் பொருட்கள் தெரியாமல் மாட்டு வயிற்றுக்குள்ளே போனாதான், மற்றபடி பிரமாதம். அந்த பசுவினுடைய சாணத்தினுடைய மணம், இதையெல்லாம் பாருங்கள். அதனாலே பசுவினுடைய சிறப்புகள் நமக்கு புரிய வரும். அந்த விவசாயினுடைய வாழ்க்கை, மாட்டு பண்ணையாளர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்கள் பால் எவ்வளவு கறக்கிறார்கள், எப்படி கறக்கிறார்கள், மாடு எப்படி சாப்பிடுகிறது, அசை போடுவதனுடைய அழகு, இதையெல்லாம் திரும்பவும் நான் சொல்கிறதுக்கு காரணம் திரும்பவும் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான். பாருங்கள், குரியன், அந்த பொறியியல் நிபுணர் குறித்து நினைத்து பாருங்கள். கால்நடை மருத்துவர்களுக்கு இன்று ஒரு பூங்கொத்து கொடுத்து நன்றி சொல்லுங்களேன், என்ன குறைந்து விடுவீர்கள்? அவர்களுடைய பணியை நன்றியோடு நினையுங்கள், அதை குறித்தெல்லாம் யோசியுங்கள். எனவே இந்த மாட்டுப் பொங்கல் உங்களுக்கு சொல்லுவது, மாடு உங்களை பார்த்து சொல்லுவது, நம்மை பார்த்து சொல்லுவது, என்னை பார்த்து சொல்லுவது, என் போல் உழை, என் போல் உண், என் போல் பயனுள்ளவளாக இரு என்பதுதான். என் போல் உண் என்றால் அளவாக சாப்பிடுதல். நிறைய சாப்பிடாது மாடு அப்படின்னா பசிக்கு மேலே சாப்பிடாது, ருசிக்காக சாப்பிடாது. ஆமாம், நிச்சயமாக. எனவே அசைபோடு, நான் உணவை அசை போடுகிறேன், நீ கடந்த காலத்தை அசை போட்டு அதன் மூலமாக இன்னும் கடந்த காலத்திலிருந்து தவறுகளை தவிர்த்து கடந்த காலத்திலிருந்து பாடத்தை எடுத்துக்கொள். ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப் என்கிற பழமொழியை பொய்யாக்கு. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ்னா என்ன அர்த்தம்? யாரும் பாடம் கற்றுக்கலன்னு தானே அர்த்தம். எனவே அந்த பழமொழியை பொய்யாக்கு என்று மாடு சொல்கிறது. மாட்டினுடைய காலிலே 2 விரல்கள் தான், ஆனால் நடை எவ்வளவு உறுதியாக இருக்கிறது. நம்முடைய காலில் 5 விரல்கள், ஆனாலும் நாம் அடிக்கடி தளர்ந்து போகிறோம். நம்முடைய நடை சரியில்லை, நாம் செல்லுகிற பாதை சரியில்லை. ஆனால் மாட்டினுடைய காலில் இரண்டே இரண்டு விரல்கள் தான், ஆனால் நடை எவ்வளவு உறுதியாக இருக்கிறது, எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதையெல்லாம் யோசியுங்கள். மாட்டின் அழகை பாருங்கள். கண் எப்படி இருக்கிறது, அந்த வாய் எப்படி இருக்கிறது, காது அழகாக, காதை எவ்வளவு அழகாக ஆட்டுகிறது. நம்மால் ஆட்ட முடியுமா நம்முடைய காதை? முடியாது. அதை குறித்து யோசியுங்கள். Voluntary nervous system, involuntary nervous system, autonomous nervous system குறித்தெல்லாம் கால்நடை மருத்துவர்களிடம் அல்லது மருத்துவர்களிடம் கேட்டு பாருங்கள். ஏன் நம்மால் நம்முடைய காதை ஆட்ட முடியவில்லை, மாடு ஆட்டுகிறதே எப்படி? யோசியுங்கள். அந்த நாக்கை நீட்டுகிற பொழுது நாக்கு சொர சொர என்று இருக்கிறதே, அதனால் தான் அந்த வைக்கோலை, புல்லை, செடியை, இலைய, தழைய சாப்பிடுதே, நல்லா மென்று அழகாக வெட்டுகிறதே எப்படி என்று யோசித்து பாருங்கள். அதற்கு கோரைப்பல் கிடையாது. இதுக்கு பேர் இன்சிசார், முன்பல், கோரைப்பல். இது நம்ம வாட்டர் பாக்கெட்டை கிழிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோமே அந்த பல்லுக்கு பேர் தான் கெனைன், கோரைப்பல். மாட்டுக்கு கோரைப்பல் கிடையாது. அது குறித்து யோசியுங்கள். இதையெல்லாம் யோசிப்பீர்களே ஆனால் மாட்டுப் பொங்கலை நீங்கள் முழுமையாக கொண்டாடியதாக அர்த்தம். அது இல்லாமல் கிராமத்தில் போகாமல், மாட்டை பார்க்காம, பசு தரிசனம் பண்ணாமல் நீங்கள் கொண்டாடினீங்கன்னா அது நீங்கள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடியதற்கான அர்த்தமே இல்லை என்று தான் நாங்கள் சொல்லுவோம். எனவே இன்னைக்கு கிராமத்துக்கு போங்க, மாட்டை பாருங்க, கூடவே இருங்க, அதுதான் விசேஷம், சிறப்பு. அதைத்தான் பல எழுத்தாளர்கள் சொல்லுகிறார்கள். ஜெயகாந்தன் கூட சொல்லுவார், சிறை பற்றி நான் கதை எழுத வேண்டுமானால் கைதியாக அங்கே இருந்து அனுபவித்து தான் எழுத வேண்டும் என்று நான் நினைப்பேன் என்று ஜெயகாந்தன் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மாட்டுப் பொங்கலை அனுபவியுங்கள், அனுபவித்து கொண்டாடுங்கள். மாட்டு பண்ணையாளர்களோடு, மாடு பராமரிக்கிறவரோடு அனுபவித்து கொண்டாடுங்கள். அதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.